குழந்தைக்கு நான் நாட்டுக்கோழி முட்டையை நான் வேக வச்சுட்ருக்கேன். குழந்தைக்கு இங்கே பயிரை போட்டு வச்சுருக்கேன் அடுப்பில். இது என்ன புகையாக இருக்குது. இங்கே பொன்னி அரி வந்து வடிச்சிட்டேன் நான். நல்லா புகையாக இருக்குது. இது பொன்னி அரி. ம் ம் ஆ ம் அது ஒரு ஆள் குளிக்கிறதுக்காக தண்ணி சூடு பண்ணுறாங்க. ஆறி போச்சு, அதனால் மறுபடியும் சூடு பண்ணுறாங்க. ஏ கரண்டி. சித்தி போயிட்டாங்க. மீதி வேலையை அவங்க பார்க்குறதுக்கு. பயிர் பேரியும் மதியோ ஆஃப் ஆக்கியோ. ஆ எங்கள் நாட்டுக்கோழி முட்டை பப்படம் பாக்ஸில் ஃபுல்லாக பப்படம் வறுத்து வச்சுட்டாங்க. ஃபுல்லாக வறுத்து வச்சுட்டாங்க. ஏன்னா நைட்டுக்கும் சேர்த்தே பண்ணிட்டாங்க. ஏன்னா நைட்டுக்கு கூட சாப்பாடு எடுப்போம் இல்லையா, அதனால். இது சுக்கு வெல்லம். எங்கள் சுக்கு வெல்லம் தான் குடிப்பாங்க எல்லோரும். இது காலையில் செஞ்ச பூரி. இங்கே வந்துட்டு கறி, அதனோடது கொஞ்சம் தான் மீதி இருந்திருக்கு. கழுவி போடணும். இப்போ தான் வேலை நடந்துட்டு இருக்குது. இது மட்டரி. என்ன கூட்டால இந்த இடிச்ச சக்கா போட்டு நேற்று சாம்பார் வச்சுருந்தாங்க. அது மீதி வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டாங்க. எப்போயுமே சமைச்சதுமே கொஞ்சம் நிறையா வச்சாங்கன்னா எடுத்து வச்சுருவாங்க கைப்படாமல், அது கேடாகாதுன்னு சொல்லிட்டு. அதுதான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க சூடு பண்ணுறதுக்கு. மணி கரெக்டாக 1 ஆயிடுச்சு. சித்தி சீரியல் பார்க்க உட்காந்துட்டாங்க. டிவி ஆன் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். இதோட 3 மணி வரைக்கும் சீரியல் தான் ஓடும்.